ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம இப்போ வெப் சீரிஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெப் சீரிஸோட பேர் Mathagam. இப்போ சீசன் 1ல் எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். எபிசோட் 1 பார்த்தா மட்டுமே தான் உங்களுக்கு எபிசோட் 2 புரியும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் எபிசோட் 1ஓட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கதைக்குள்ளே போகலாம். எபிசோட் 1 எங்கே முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ ஹீரோ வந்து இன்ஃபார்மர் குணாவை பிடிச்சாரா இல்லையான்னு காட்டாமலே ஃபர்ஸ்ட் எபிசோட முடிச்சிருப்பாங்க. இப்போ செகண்ட் எபிசோடு அப்படியே கண்டினியூ ஆகுது. ஹீரோ எப்படியோ சேசிங் பண்ணி குணாவை பிடிச்சி இப்போ ஹீரோவும் கபிலனும் குணா கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ எப்படி உங்க அண்ணனை கொண்டவங்கிட்ட நீ வேலை பார்க்குறேன்னு முதல்ல நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறப்ப, நான் எங்கெங்க சேர்ந்தேன், முதல்ல என் ஃப்ளாஷ்பேக்கை கேளுங்க சார்னு சொல்லிட்டு இவர் ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என் அண்ணனை கொன்னது படாளம் சேகர் தான் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஆனால் படாளம் சேகர் தான் என் அண்ணனை கொன்னாங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ் கையை விரிச்சிட்டாங்க. சரின்னு இருக்க காசெல்லாம் செலவு பண்ணி நான் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டேன். ஆனால் கோர்ட்டு நீதிபதிகளும் போலீஸ் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை அப்படியே வாசிச்சுட்டு விட்டுட்டாங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மேலேயும் பொய் கேஸ் போட்டு எங்கள் அம்மாவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ தான் படாளம் சேகர் வந்து எனக்கு உதவி பண்ணார், எங்கள் அம்மாவை ஜெயிலேருந்து வெளில எடுத்து கொடுத்தாரு. ஸோ அது அந்த உதவிக்காக தான் நான் இப்போ அவருக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. எனக்கு படாளம் சேகரும் ஒன்று தான், போலீஸும் ஒன்று தான் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2 வருஷம் கழிச்சு இப்போ தான் என்னை படாளம் சேகர் கான்டாக்ட் பண்ணி பேசினாரு. ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ண போகிறோம், அந்த பார்ட்டிக்கு நீ உதவி பண்ணினா உனக்கு 1.5 லட்சம் தரேன்னு சொன்னார். ஸோ இப்போ அவர் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பார்ட்டிக்கு வர சொல்கிறாரோ அந்த வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் வந்து பிடிச்சதுனால அந்த 1.5 லட்சமும் எனக்கு கிடைக்காம போகுதுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஹீரோ அதெல்லாம் இல்லை, அந்த 1.5 லட்சம் உனக்கு கிடைக்கும், ஆனால் எங்களுக்கும் நீ ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறாரு. ஆனால் நான் மாட்டினேன்னா அவ்வளோதான் சார், படாளம் சேகர் என்னை கொன்றுவான்னு சொல்லிட்டு குணா பயப்படுறாரு. அதெல்லாம் நீ பயப்படாத, நீ வேற வேற சிம் போட்டு தானே பேசிக்கிட்டு இருக்க, நீ அதுக்கு பதிலாக நான் கொடுக்குற சிம்மை யூஸ் பண்ணி பேசு, வேற எதுவுமே நீ பண்ண தேவையில்லைன்னு சொல்லவும் சேர்ந்து குணாவும் அந்த ஹீரோ கொடுக்குற சிம்மை வாங்கிக்கிறாரு. ஹீரோ கிட்ட இன்னொன்னையும் போறப்ப கடைசியா சொல்லிட்டு போறாரு, படாளம் சேகருக்கு மேல ஒருத்தர் இருக்காரு சார், படாளம் சேகர் எதா இருந்தாலும் ஒரு சேட்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு போறாரு. ஸோ ஹீரோக்கு இப்பதான் தெரியுது படாளம் சேகருக்கு மேல சேட்டுன்னு ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு. அப்படியே எங்க சீனை கட் பண்ண படாளம் சேகரை காட்டுறாங்க. ஸோ காயின் கணேச ஃபேமிலியோட ட்ரக்ல வச்சு அந்த பார்ட்டிக்கு வலுக்கட்டாயமா அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. ஹீரோ இந்த மாதிரி இன்ஃபார்மர் குணா கிட்ட டீல் பேசினதை பற்றி கமிஷனர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாரு. இன்ஃபார்ம் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டில் புதுசாக ஒரு செப்பல் இருக்குது. யாரான்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட வீட்டில் மேடு ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அவங்க லீவ் கேட்டுட்டு ஊருக்கு போயிருப்பாங்க. ஸோ இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஹீரோயின் மட்டும் ஒத்தால குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மேடு வந்தோடனே அவங்களும் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறாங்க. ஹீரோவுமே உள்ளே வந்து மேடுக்கிட்ட எப்படிமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேஷுவலாக பேசுகிறாரு. ஸோ உடனே ஹீரோக்கு மறுபடியும் கால் வந்துடுது. நான் வெளில போகிறேன்னு சொல்லிட்டு வெளில போகிறாரு. ஹீரோயினும் பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. வந்தால் வீட்லேயே தங்க மாட்டாரு, வேலை வேலைன்னு ஓடுறாரேன்னு சொல்லிட்டு. இப்போ ஹீரோ மறுபடியும் கமிஷனர் மேம்க்கு தான் ஃபோன் அடிக்கிறாரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா படாளம் சேகருக்கு ஒரு மினிஸ்டரோட சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எபிசோடு 1ல் பார்த்துருப்போம். ஸோ அந்த மினிஸ்டர் இந்த கேஸ்க்குள்ளே இன்வால்வ் ஆகாமல் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கமிஷனர் கிட்ட சொல்கிறாங்க. கமிஷனரும் நீ ஒன்றும் பயப்படாத, அந்த மினிஸ்டர் மேலே ஒரு மர்டர் கேஸ் இருக்குது, அதை எடுத்து மறுபடியும் நோண்டினோம்னா அவரை பிஸியாக்கிடலாம், அவர் இதை பற்றி யோசிக்கவே மாட்டாருன்னு சொல்லிட்டு கமிஷனரும் சொல்கிறாங்க.
ஹீரோ என்ன நினைக்கிறாருன்னா, படாலம் சேகரை சுற்றி வேலை நடக்கிற மாதிரி இல்லை, பார்ட்டிக்காக தான் எல்லாரும் வேலை நடக்கிற மாதிரி இருக்குது. அந்த பார்ட்டியில் ஏதோ ஒன்று பெரிய சம்பவம் நடக்க போது என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ பேசிக்கிட்டு இருக்காரு. இல்லாமல் படாலம் சேகர் இறந்ததா போலீஸை நம்ப வச்சவன் எங்கேயோ போய் தப்பிச்சு உயிர் வாழணும்னு நினைக்காம மறுபடியும் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வெளில வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு பார்ட்டிக்கு வேற அரேஞ்ச் பண்ணுறான்னா ஏதோ பெரிய சம்பவம் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் படாலம் சேகரோட டீம் பார்ட்டியை மட்டும் அரேஞ்ச் பண்ணாமல் மணி டிரான்சாக்ஷனும் நிறைய இடத்துல நடக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஹீரோ என்ன நினைக்கிறாருன்னா, பார்ட்டிக்கும் மணிக்கும் என்ன சம்பந்தம், எதுக்கு நிறையா மணி டிரான்சாக்ஷன் இப்போ நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. ஏதோ ஒரு பெரிய உள்குத்து இருக்கு, நம்ம எதையோ மிஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஹீரோ அவங்க டீம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே சீனை கட் பண்ணால் படாலம் சேகரை காட்டுறாங்க. படாலம் சேகரை மீட் பண்ணுறதுக்காக இன்ஃபார்மர் குணா கூட அங்கே வந்திருக்காரு. ஸோ குணாவை கூப்பிட்டு உன்கிட்ட இருக்க ஃபோனை கொடுன்னு கேட்கவும் குணாவும் ஃபோனை எடுத்து கொடுக்குறாரு. சிம்மை கொடுன்னு கேட்கவும் ஹீரோ கொடுத்தாரு இல்லையா, அந்த சிம்மை எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அந்த சிம்மை போட்டு இப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே பேசுகிறத நம்ம ஹீரோட டீமும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ படாலம் சேகர் யாருக்கு ஃபோன் அடித்து பேசிக்கிட்டு இருக்காருன்னா, சூளமேடு பாபுங்கிற ஒரு ரவுடிக்கு தான் ஃபோன் அடித்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த சூளமேடு பாபுக்கு தாங்க பர்த்டே. அவரோட 50வது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் பார்ட்டி பண்ணிட்டு இருக்காரு படாலம் சேகர். ஸோ இப்போ படாலம் சேகர் பர்த்டே பாயான சூளமேடு பாபுக்கு தான் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. படாலம் சேகர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா உன் பர்த்டேக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று வச்சிருக்கேன், பார்ட்டிக்கு வந்து பாரு, நீனே மெய்சிலுத்து போயிருவேன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உன்னோட டீம்லேயே ஒரு இன்ஃபார்மர் இருக்காரு, அவர் பேர் வந்து குமார். இது மாதிரி பார்ட்டி நடக்க போகிறத நீ சொல்லி வச்சியானான்னு சொல்லிட்டு படாலம் சேகர் கேட்குறாரு. அதுக்கு சூளமேடு பாபு, ஐயோ இப்போதானே சொன்னேன் அப்படின்னு சொல்லவும், நீ முதல்ல அவனை ஆளை விட்டு செக் பண்ண சொல்லு, போலீஸ்கிட்ட பார்ட்டி நடக்க போகுதுன்னு அவன் சொல்லிட்டான்னா பார்ட்டி கேன்சல்னு சொல்கிறாரு. ஸோ சூளமேடு பாபு என்ன பண்ணுறாரு, அந்த இன்ஃபார்மர் குமாரை ஃபாலோ பண்ண சொல்லி ரெண்டு ஆளுங்களை பின்னாடியே அனுப்பி விட்றாரு. அவன் போலீஸ்கிட்ட எது பேசுகிறானா என்னன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்க பேசிக்கிற எல்லாத்தையும் நம்ம ஹீரோட டீமும் ஒட்டு கேட்டுட்டு தானே இருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபார்மர் குமாரை மீட் பண்ணுறதுக்காக ஒரு போலீஸ் ஆஃபீஸரை ஆல்ரெடி ஹீரோட டீம்லேருந்து அனுப்பிட்டாங்க. ஸோ அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணால் அவர் ஃபோனை இங்கேயே வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ எப்படா தடுத்து நிறுத்துறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க மீட் பண்ணுறதுக்கான லொக்கேஷனுக்கு பக்கத்தில் ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது. ஹீரோ கூகுளில் பார்த்துட்டு அந்த கடையோட கான்டாக்ட் நம்பரை காரருக்கு ஃபோன் பண்ணி எப்படியோ அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இப்போதைக்கு மீட்டிங் வேணாம், மீட்டிங் கேன்சல்னு சொல்லிட்டு. இன்ஃபார்மர் குமாரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்த சூளமேடு பாபுவோட ஆளுங்களும் அவன் எந்த போலீஸையும் மீட் பண்ணலன்னா அவன் ஹோட்டலுக்கு சாப்பிட தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. படாலம் சேகரும் சூளமேடு பாபுவும் பார்ட்டியை நினச்ச நேரத்துக்கே முடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது, போலீஸ்க்கு எதுவும் தெரியலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் கமிஷனர் லேடியை காட்டுறாங்க. ஸோ அவங்க ஆஃபீஸில் தான் இருக்காங்க. அப்போ ஆஃபீஸ்க்கு வெளியில் இருக்க ஒரு ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸை உள்ளே கூப்பிட்டு பிரிண்டர் மிஷினோட ரோலை மாற்ற சொல்கிறாங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மாற்றிக்கிட்டு இருக்கப்பே கமிஷனர் யாருக்கோ ஃபோன் அடித்து பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. மினிஸ்டர் நலங்கிளி மேலே ஒரு மர்டர் கேஸ் இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் எடுத்து ரீஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை அந்த போலீஸ் ஆஃபீஸரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. இதை வேணும்னே தான் கமிஷனர் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸர் மினிஸ்டர் நலங்கிளியோட ஆள், எப்படியும் இந்த இன்ஃபர்மேஷனை நலங்கிளிக்கு போயிடும், அவர் இந்த கேஸ் விஷயத்தில் பிஸியாக இருப்பார். ஸோ ரவுடிக்கு இவர் ஹெல்ப் பண்ண மாட்டாருங்கிறதுக்காக பிளான் போட்டு இதை பண்ணுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் கமிஷனர் மேமை பார்க்குறதுக்காக நிறைய பிஸ்னஸ் மேன்லாம் வந்திருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்க்க ரவுடி பசங்க மாதிரி இருக்க நிறைய பேர் பையன் நிறையா பணத்தோட வந்து பார்ட்னர் ஆயிக்காங்கன்னு சொல்லி டீல் பேசுகிறாங்க மேடம். அவங்கக்கிட்ட எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சுன்னு தெரில. மேக்ஸிமம் எங்கள்கிட்ட மாமூல் தான் கேட்பாங்க. இப்போ என்னென்னா பார்ட்னர் ஆகுங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது மேம்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாங்க. உடனே கமிஷனர் லேடியும் ஹீரோக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இதுக்கு இந்த ரவுடி கும்பல் பிஸ்னஸ் மேனாக பார்த்து டார்கெட் பண்ணுறாங்க, ஒருவேளை டெக்னாலஜிக்கலாக ஏதாவது க்ரைம் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதோட எபிசோட் 2 முடியுது. எபிசோட் 3 நாளைக்கு நைட்டு பார்ப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Thank you so much friends.